கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் அதிகாரம் 118 வசனம் 6. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தருடைய தாசன் சொல்கிறார், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்பட மாட்டேன், கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்று சொல்கிறார். அதே இதில் சங்கீதம் 118 வசனம் 7 பார்த்தோன்னா, எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், என் சத்துருக்களின் சரிக்கட்டுதலை காண்பேன் அப்படின்னு விசுவாசமாக சொல்கிறாங்க. பயப்படாமல் இருக்கிறது மட்டுமல்லாமல் என் சத்துருக்களுக்கு எதிராக எனக்கு என்ன செஞ்சாலும் ஆனால் கர்த்தர் என் சத்துருக்களுக்கு செய்கிறத நான் காண்பேன், என் கண்கள் காணும் என்று விசுவாசமாக சொல்கிறாங்க. அதே மாதிரி தாங்க நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கும் பொழுது உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. உங்களுக்கு எதிராக வருகிறவர்களுக்கு கர்த்தர் என்ன செய்வார் என்பதை உங்கள் கண்கள் காணும்படி செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? ஆமென் சொல்லுங்க. நம்மளை காக்கும்படி நம்மோடு இருக்கிறார் கர்த்தர். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், எதற்கும் பயப்படேன், எதற்கும் பயப்படேன். என் துணை நீரே, என் பல நீரே, சகாயம் செய்யும் கேடகம் நீரே. ஆமேன், அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.